அக்டோபர் மாதம் 18ஆம் நாள் உம்வாக்கு. இன்றைய முதல் வாசகத்தில் பவுலடியார் திமோத்தேயுவுக்கு இரண்டாவது கடிதத்தை எழுதுகிற போது அவர் தன்னை எப்படி கடவுள் பாதுகாத்து பராமரிக்கிறார் என்பதை தன்னுடைய செய்தியாக சொல்லுகிற போது நம்மை சிலிர்க்க வைக்கிறது. அனைத்து நாட்டவரும் நற்செய்தியினை கேட்க வேண்டும் என்று ஆண்டவரின் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார், சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார் என்று சொல்லி தான் எப்படி காப்பாற்றப்பட்டார், பாதுகாப்பு எப்படி கடவுள் வந்தது என்பதற்கு சாட்சியம் பகர்கிறதைப் போல இன்று நம்முடைய வாழ்விலும் எத்தனையோ முறைகளில் அவர் உடனிருந்து நம்மை பாதுகாத்திருக்கிறாரே, இதை என்றைக்காவது வெளியிலே சொல்லியிருக்கிறோமா? சான்று பகிர்ந்திருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். லூக்கா நற்செய்தியாளர் என்று நம் ஒவ்வொருவருக்கும் மாபெரும் எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அவரது திருவிழா நாளில அவர் கொடுத்திருக்கிற நற்செய்தி எந்த அளவிற்கு தூய ஆவியானவர் பற்றி பேசுகிறது என்று பாருங்கள். அன்றைக்கு சமூகம் ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த பாவிகள், பெண்கள், சிறார் மற்றும் நோய் கண்டவர்கள், பல்வேறு விதங்களில சமூகத்தினால் நிராகரிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருக்கும் முகவரி கொடுக்கிறவராக அவருடைய எழுத்துக்களில இயேசு ஆண்டவர் அவர்கள் சார்பிலே இருந்தார், ஏழைகள் சார்பிலே இருந்தார். மேலும் நல்ல செய்திகளை போதனைகளாகவும் உவமைகளாகவும் சொல்லி இயேசுவை பற்றி அவருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தின இந்த நற்செய்தியாளர் இன்றைக்கு நம்மையும் அப்படிப்பட்ட நற்செய்தியை வாசிக்கிறவர்களாக மட்டுமல்ல, நாமே வாழும் நற்செய்திகளாக வாழ நம்மை அழைக்கிறார். வாழ்ந்து காட்டுவோம். இயேசு வெளிப்படுத்தப்படுகிறார். உலகத்திற்கு அவரே மீட்பராக இருக்கிறார். ஆமென்.